தோழரின் ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் சென்றோம். கபரடியில் சென்றபோது உட்குழி தோண்டப்படாத நிலையில் இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒரு குச்சியினால் பூமியை கிளறிக் கொண்டிருந்தார்கள். எங்களின் தலைகளின் மீது பறவைகள் அமர்ந்திருப்பது போன்று மிகவும் அமைதியாக நாங்களும் அந்த கபருக்கு அருகாமையில் அமர்ந்து கொண்டோம். திடீரென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தலையை உயர்த்தி, நீங்கள் கபரின் வேதனையிலிருந்து அல்லாஹுவிடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் என 2 அல்லது 3 முறை கூறி, பிறகு இறை விசுவாசியான அடியான் ஒருவன் உலக தொடர்புகளை துண்டித்து கொண்டு மறுமையை எதிர்நோக்கி கொண்டிருக்கையில் சூரிய ஒளிக்கு ஒப்பான பிரகாசம் கொண்ட முகத்துடன் வானிலிருந்து வானவர்கள் சிலர் அவரிடம் வருவார்கள். இவர்கள் தங்களுடன் சுவர்க்கத்து கஃன் துணிகளிலிருந்து ஒரு கஃன் துணியையும் சுவர்க்கத்தின் நறுமணங்களிலிருந்து நறுமணத்தையும் வைத்துக் கொண்டு அவருடைய பார்வைக்கு எட்டும் தூரம் அளவு அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது உயிரை கைப்பற்றும் வானவர் வந்து அவர் அருகில் அமருவார். அவரை நோக்கி, நல்ல ஆத்துமாவே, நீ ஏக இறைவனுடைய மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய திருப்தியை நோக்கியும் இந்த உலகிலிருந்து வெளியேறிவிடு என்று கூறுவார். தோல் பையிலிருந்து அதனை வளைத்தால் எப்படி நீர் வழிந்து விடுமோ அதுபோன்று அந்த ஆத்மா உடலிலிருந்து மிக இலகுவாக வெளியேறிவிடும். அந்த உயிரை எடுத்ததும் கொஞ்ச நேரம் கூட கையில் வைத்துக் கொள்ளாமல் அந்த கஃனில் கொண்டு வந்த மணத்தோடு வைத்து விடுவார்கள். உலகத்தில் இருக்கும் கஸ்தூரி வாசனையை விட மிக மனம் வீசக்கூடியதாக அது இருக்கும். பின்பு அந்த உயிரை அல்லாஹுவிடம் கொண்டு செல்வார்கள். வானவர்கள் இருக்கும் கூட்டத்திற்கு அருகாமையில் அந்த உயிரை கொண்டு போகும் போதெல்லாம் இது யாருடைய நல்ல உயிர் என அவ்வானவர்கள் கேட்பார்கள். அதற்கு உலகில் இவருக்கு சொல்லப்பட்ட நல்ல பெயரை கொண்டு இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். இவருக்காக வேண்டி முதல் வானத்தை திறக்கும்படி அவ்வானவர் வேண்டுவார்.
அவருக்காக முதல் வானம் திறக்கப்படும். ஒவ்வொரு வானத்திலும் உள்ள மலக்குகள் அடுத்த வானம் வரை அந்த உயிரை பின்தொடருவார்கள். இப்படி 7 வானம் வரை அதனை எடுத்துச் செல்வர். அப்போது ஏக இறைவன் ஆத்மாவை சுமந்து சென்ற வானவர்களை நோக்கி, என் அடியானுடைய செயல்களை இல்லியீனிலே, அதாவது நல்லடியார்களுடைய செயல்களின் பதிவேடுகள் இருக்கும் இடத்திலே பதிந்துவிட்டு விசாரணைக்காக பூமியில் உள்ள அவருடைய உடலின் கபரில் அவருடைய ஆத்மாவை நீங்கள் சேர்த்து விடுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அவரின் உயிரை அவரின் உடலில் மீட்டப்படும். அவரிடத்தில் இரு மலக்குமார்கள் வந்து அவரை அமர வைத்து, உன்னுடைய இறைவன் யார் என கேட்பார்கள். என் இறைவன் அல்லாஹ் என்று அவர் கூறுவார். உன்னுடைய மார்க்கம் எது என அம்மலக்கு கேட்பர். எனது மார்க்கம் இஸ்லாம் என அம்மனிதர் கூறுவார். உமக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார் என கேட்பர். அதற்கு அல்லாஹுவின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என அம்மனிதர் கூறுவார். அது உமக்கு எப்படி தெரியும் என அவ்விருவரும் கேட்பார்கள். நான் குர்ஆனை ஓதினேன், அதன் மூலம் அவர்களை ஈமான் கொண்டு உண்மைப்படுத்தினேன் என்று அவர் கூறுவார். அப்போது வானத்திலிருந்து ஓர் அழைப்பாளர் அல்லாஹ் அழைத்து என் அடியான் உண்மை சொல்லிவிட்டான் என்று சொல்லப்படும். ஆகவே அவருக்கு சுவர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பை விரித்து விடுங்கள், இன்னும் சுவர்க்கத்திலிருந்து ஒரு வாசலையும் அவருக்காக திறந்து விடுங்கள் என்று சொல்லப்படும். அதன் வழியாக அவருக்கு நல்ல வாசனங்களும் நறுமணங்களும் வந்து கொண்டே இருக்கும். அவருடைய கண் எட்டிய தூரத்திற்கும் அவருடைய கபூர் என்பது விசாலமடையட்டும். என்னும் அவர்களிடத்திலே நறுமணம் வீசக்கூடிய நல்ல ஆடை அணிந்த அழகிய தோற்றமுள்ள ஒருவர் வந்து, இதுவே உலகில் உமக்கு வாக்களிக்கப்பட்ட நாளாகும், உமக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒன்றை கொண்டு நற்செய்தி கூறுகிறேன் என்பார். அதற்கு கபரில் அடக்கப்பட்ட அந்த நபர், நற்செய்தி கூறுபவரை போன்றே உன் தோற்றம் இருக்கின்றதே, நீர் யார் என அம்மனிதர் கேட்பார். நான் தான் உன் நல் அமல் என அம்மனிதர் கூறுவார். அப்போது அவர், இறைவா, என் குடும்பத்தவர்களிடத்திலும் என் பொருளிடத்திலும் நான் சொல்வதற்காக கியாமத்து நாள் வரை வெகு சீக்கிரம் கொண்டு வருவாயாக. இறைவா, கியாமத்து நாளை வெகு சீக்கிரம் கொண்டு வருவாயாக என அம்மனிதர் கூறிக்கொண்டே இருப்பார்.